ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்தாங்க வந்திருக்கு. இன்னைக்கான நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வாலிபர்கள் பக்கத்து ஊருக்கு திருவிழா அப்படின்ற காரணத்தினால நடன நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்திருக்காங்க. அங்க போயிட்டு ரிட்டர்ன் இவங்க வீடு திரும்புறாங்க. அங்க அவங்க ரிட்டர்ன் திரும்புற அந்த இடத்துலதான் இவங்களுக்கு அமானுஷ்ய நிகழ்வுகளை நடக்க ஆரம்பிக்குது. அப்படி அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, அந்த அமானுஷ்யம் யாரு, எதுக்காக இவங்களை வந்து பின்தொடர்ந்து வந்துச்சு அப்படின்றதெல்லாம் இன்னைக்கான வீடியோல ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கான நிகழ்வு திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல சதீஷ் மற்றும் அரவிந்த் இந்த ரெண்டு வாலிபர்களுக்கும் நடந்த அமானுஷ்யத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த நமக்கு பொதுவாவே இந்த திருவிழா அப்படின்னு சொல்லிட்டாவே பக்கத்து ஊரா இருந்தாலும் சரி, நம்ம ஊரா இருந்தாலும் சரி, ஒரு சந்தோஷம் வரும் பாத்தீங்களா? அதே மாதிரி தாங்க இந்த இளைஞர்களும் அவங்களோட பக்கத்து ஊர்ல திருவிழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளைஞர்களும் அந்த திருவிழாவில போய் கலந்துக்கிட்டு வரலாம் அப்படின்னு சதீஷ் மற்றும் அரவிந்த் ரெண்டு பேருமே பிளான் பண்றாங்க. அதுவும் முன்னாடி நாளே அவங்க பேசி வச்சுட்டாங்க, நாளைக்கு காலையில அங்க போலாம், காலையில போனோம் அப்படின்னா அந்த திருவிழாவில கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் வச்சிருக்காங்க, அதுலயும் கலந்துட்டு, அதாவது ஆர்கெஸ்ட்ரா, இந்த ஆர்கெஸ்ட்ராவிலையும் கலந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வீட்லயும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் அங்க போயிருக்காங்க. இந்த சதீஷ் மற்றும் அரவிந்த் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கிராமத்தை சேர்ந்தவங்களும் நிறைய பேர் அங்க வந்திருக்காங்க. அதுவும் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுல பெரியவங்க எல்லாருமே நிறைய பேர் அங்க வந்து கலந்துருக்காங்க. அதன் பிறகு எல்லாருமே நம்மளோட ஊர்க்காரங்களா இருக்காங்க அப்படின்ற தைரியத்துல இவங்களும் அன்னைக்கு ஃபுல்லாவே அப்படியே அந்த திருவிழாவில கலந்துட்டு இருந்திருக்காங்க. நைட் ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஒன்பது மணி நெருங்கினதுமே இந்த அரவிந்த் மற்றும் இந்த சதீஷ் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்ன இந்நேரத்துல வந்து நடன நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவாங்கடா, நம்ம அங்க போய் கலந்துக்கலாம், அந்த நடன நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம், ஆர்கெஸ்ட்ரா முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. இவங்களோட ஊரை சேர்ந்த நிறைய பசங்க வந்து அங்க இருந்திருக்காங்க. இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் நிறைய இருந்திருக்காங்க. சரி ஓகே, நிறைய பேர் இருக்காங்க, நம்ம ரிட்டர்ன் போறதுக்கு எவ்வளவு லேட் ஆனாலும் அவங்களோட போறோம், அதனால எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. இவங்க அப்படியே அந்த ஆர்கெஸ்ட்ராவை உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. நல்லாவே ஓரளவுக்கு நல்லா கலை நிகழ்ச்சிகள்லாம் போயிட்டு இருக்குதுங்க. முடிய போற சமயத்துல இந்த சதீஷ் என்ன பண்றாருன்னா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாம், அதாவது பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா எழுந்து ஸ்டேஜ் எல்லாம் போட்டு ஃபுல்லா லைட் எல்லாம் செட் பண்ணிருக்காங்க இல்லையா, அதனால அந்த இடத்துல இருந்து ஒரு நூறு நூத்தம்பது மீட்டர் தாண்டி போனாருங்க. அங்க போக போதும் நல்லாவே வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. சரி இன்னும் கொஞ்சம் நம்ம தூரமா தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது மீட்டர், ஒரு கால் கிலோமீட்டர்னு கூட வச்சுக்கோங்களேன், அவ்வளவு தூரம் நடந்து போயிட்டாருங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இவரும் பாத்ரூம் போயிட்டு ரிட்டர்ன் அந்த ஆர்கெஸ்ட்ரா நடக்குது இல்லையா, அந்த இடத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாருங்க. வர வழியில ஃபுல்லா இருட்டான இடத்துல இருந்து மெது மெதுவா மெது மெதுவா ஒரு வெளிச்சமான இடத்தை நோக்கி வந்துட்டு இருக்காரு. அப்போவே இந்த சதீஷ் அப்படின்றவரு சின்னதா ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. என்ன நோட் பண்றாருன்னா, அந்த ஆர்கெஸ்ட்ரா நடக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து நிறைய பெண்கள், ஆண்கள், பெரியவங்க, அப்புறம் வயசானவங்க எல்லாருமே இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அப்படியே முகத்தை கீழே குனிஞ்சபடி ஏதோ சோகமா இருக்கிற மாதிரி நடந்து இந்த பக்கம், இந்த சதீஷ் இப்ப பாத்ரூம் போனார் இல்லையா, அந்த பக்கம் போற மாதிரி இருக்குங்க. எங்கடா இருட்டுக்குள்ள இந்த பொண்ணு போகுது, எங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே குழப்பம். கூடவே நம்ம எதுக்கு இதை கேட்கணும், பக்கத்தூர்கார பொண்ணா இருக்கும், அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனையோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசுப்படுத்தாம அப்படியே கிராஸ் பண்ணி வராருங்க. அப்படியே அந்த பொண்ணை கிராஸ் பண்ணி வராருங்க. வரும்போது அந்த பொண்ணோட பக்கம் நெருங்கி வரும்போது பயங்கரமா அந்த பொண வாடன்னு சொல்லுவாங்கல்ல, பயங்கர துர்நாற்றமா இருந்திருக்குங்க அந்த நாத்தம். ஆனா அந்த பொண்ணு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சிருக்காங்க. மல்லிகைப்பூ வச்சிருக்கிற இடத்துல பூ வாசம் தானே அடிக்கணும், என்னடா பயங்கரமான ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அப்பதாங்க அந்த பொண்ணோட முகத்தை திரும்பி பார்க்கலான்னு பாக்குறாரு. அப்படியே முடியெல்லாம் ஃபுல்லா விரிச்சு போட்ட மாதிரி நடுவுல வந்து நிறைய பூவெல்லாம் வச்சிருக்குங்க. சரி முகம் தெரியல, அந்த பொண்ணு கிராஸ் பண்ணி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுப்படுத்தாம மெதுவா அப்படியே அந்த இருட்டான அப்படியே மெது மெதுவா மெது மெதுவா இருட்டான பகுதியில இருந்து வெளிச்சமான பகுதிக்கும் வந்துட்டாரு. ஆர்கெஸ்ட்ரா நடக்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. வந்து பார்த்தா இவங்க ஊருக்காரங்க முக்காவாசி பேர் எல்லாருமே கிளம்பிட்டாங்க, முடிய போற டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால. சதீஷ் மற்றும் அரவிந்த் இவங்க ரெண்டு பேரும் தானே வந்தாங்க. அரவிந்த போய் பார்க்கலாம், அங்கதானே உட்கார்ந்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அப்படியே அரவிந்த் பக்கம் போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் சரி மச்சான் இதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம், இதுக்கப்புறம் இன்னும் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்லயும் திட்டுவாங்க, நம்ம போயிட்டு சாப்பிட்டு படுக்கிறதுக்குள்ள ரொம்பவே லேட் ஆயிரும், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அங்க இருந்து இந்த சதீஷ் மற்றும் அரவிந்த் ரெண்டு பேருமே ஆர்கெஸ்ட்ரா நடக்கிற அந்த இடத்துல இருந்து கிளம்பும் போது மணி ஒரு பத்தே முக்கால் பதினோரு மணி பக்கமா ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களோட ஊரை நோக்கி வராங்க. பைக்கெல்லாம் எடுத்துட்டு மெதுவா அப்படியே பைக் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த திருவிழா அந்த ஊரெல்லாம் தாண்டியாச்சு. தாண்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஊர் மட்டும் ஃபுல்லா ஜெகஜோதியா அங்கங்க லைட் எரிஞ்சிட்டு பயங்கர வெளிச்சமா இருந்துச்சு. அந்த ஊரை தாண்டி கொஞ்ச தூரத்துலயே ஃபுல் இருட்டாதாங்க இருக்கு. ஆல்ரெடி அந்த பக்கத்தூர் வந்து இந்த ரெண்டு நன் நபர்களுக்குமே ரொம்ப பழக்கமான ஒரு ஏரியா தாங்க. அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இப்ப திருவிழா நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த ஊரும் அதுக்கு பக்கத்து ஊர், இது ரெண்டு மட்டும் தானே ஃபுல்லா கிராமமா இருக்குங்க. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படியே ஃபுல் அப்படியே எந்த ஒரு இதுவுமே இருக்காதுங்க. ஆனா அங்கங்க புதர்கள் மட்டும் பெருசு பெருசா பெருசு பெருசா இருக்கும். வீடுகள் வந்து அங்கங்க அங்கங்க எங்கேயாவது ஒண்ணுதான் இருக்கும். அந்த ரோட்ல இவங்க அப்படியே அந்த ரெண்டு கிராமத்தையும் தாண்டி ஃபுல்லா அந்த புதர்கள் மாதிரி இருக்கும்னு சொன்னல, ஒரு ஃபாரஸ்ட், சின்ன ஃபாரஸ்ட் ஏரியான்னு மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான இடத்துல இவங்க வண்டி அப்படியே மூவ் ஆகி வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல இவங்களுக்கு பின்னாடியும் எந்த ஒரு வண்டியும் வரல, முன்னாடி இருந்தும் எந்த ஒரு வண்டியும் வரல.
மெதுவா இவங்களோட வண்டி மட்டும் அப்படியே மூவ் ஆகி போயிட்டு இருக்கிற அந்த நேரத்துல இந்த சதீஷ் அப்படின்றவர் தான் பைக் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காருங்க. அந்த அரவிந்த் அப்படின்றவரு பின்னாடி உட்கார்ந்துட்டு வர்றாரு. ரெண்டு பேரும் அங்க நடந்த அந்த ஆர்கெஸ்ட்ரா, அந்த டான்ஸு, அந்த அங்கெல்லாம் ஃபுல்லா சுத்தி க்ரௌடா இருக்கும் இல்லையா, அதை பத்தி அன்னைக்கு ஃபுல்லா திருவிழாவில் என்ஜாய் பண்ணுனதை பத்தி அப்படியே மெதுவா டிஸ்கஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போன அந்த நேரத்துல இந்த சதீஷ் அப்படின்றவர் அப்படியே சடனா ஒரு இடத்துல பிரேக் போட்டுட்டாரு. ஏன்டா இங்க வந்து பிரேக் போட்டிருக்கிற, அதுவும் ஃபுல் இருட்டான ஒரு இடத்துல நடுவழியில வந்து பிரேக் போட்டுட்டே என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி மெதுவா அப்படியே பின்னாடி இருந்து இந்த அரவிந்த் கேக்குறாருங்க. அப்போ இந்த சதீஷ் அப்படி என்ன சொல்றாருன்னா, ஏய் உனக்கு ஒரு சத்தம் கேக்குதா, அதுவும் ஒரு பொண்ணோட குரல்ல அப்படியே மெதுவா அப்படியே இங்க பாரு இங்க பாரு அப்படின்ற மாதிரி ஏதாவது உனக்கு ஒரு சத்தம் கேக்குதா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இந்த சத்தம் எனக்கு கேட்கவே இல்லை, உனக்கு மட்டும் எங்க இருந்து கேட்கும் அப்படின்னு அவர் கேக்குறாருங்க. அப்போ சதீஷ் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் இந்த திருவிழா நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த ஊரை தாண்டி அப்படியே அடுத்த ஊர் வரும் வரைக்குமே அந்த சத்தம் அப்படியே கேட்டுட்டே தான் இருந்துச்சு. சரி ஓகே, இங்க இருந்து யாராவது வேற யாரையாவது கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் இவ்வளவு தூரம் வந்தேன். ஆனா இப்போ இந்த இடத்துல எந்த ஒரு வீடுமே கிடையாது, எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் கிடையாது. ஆனா எனக்கு இப்பவும் அந்த சவுண்டு கேட்டுச்சு. இப்ப தொடர்ந்து வர வரவே எனக்கு அந்த சத்தம் கேட்டுட்டே தான் இருந்துச்சு. அதனாலதான் இந்த சத்தம் உனக்கு கேக்குதான்னு கேக்குறேன் அப்படின்னு இந்த அரவிந்த் கிட்ட வந்து சதீஷ் சொல்றாருங்க. அப்போ இந்த அரவிந்த் சுத்தி சுத்தி ஃபுல்லா பாக்குறாரு. அந்த இடத்துல யாருமே கிடையாது. அதாவது இவங்க மொபைல்ல டார்ச் அடிச்சு கூட பாக்குறாருங்க, பைக் விட்டு கீழே இறங்கி கூட சுத்தி சுத்தி பாக்குறாரு, யாருமே கிடையாது. ஏய் யாருமே இல்லடா, உனக்கு தாண்டா அந்த மாதிரி கற்பனையா இருந்திருக்கும்டா, ஏதோ உனக்கு அந்த மாதிரி கேட்டிருக்கோம், இந்த பூச்சிங்கெல்லாம் அப்படியே ஒண்ணு சேர்ந்து கத்துனா கூட அந்த மாதிரி கேக்கும்டா, நீ அப்படியே போடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி மறுபடியும் அவங்களோட ஊரை நோக்கி போறாங்க. அப்படியே போக போகவே மறுபடியும் இந்த சதீஷ் அப்படின்றவர் நல்லா தாங்க வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. சடனா அப்படியே வண்டி வந்து ஃபுல்லாவே ஆஃப் ஆயிடுச்சு. என்ன ஆச்சுன்னு இந்த சதீஷ் அப்படின்றவருக்கும் ஒண்ணும் புரியல, இந்த அரவிந்த் அப்படின்றவருக்கும் ஒண்ணுமே புரியல. ஏன்டா பைக் ஆஃப் பண்ண, என்னடா இப்போ உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த சதீஷ் அப்படின்றவரு மெதுவா அந்த அரவிந்த பார்த்துட்டு, நான் ஆஃப் பண்ணல, அதுவாவே ஆஃப் ஆயிடுச்சு, அது எப்படின்னு எனக்கே ஒண்ணும் புரியாம தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே புரியலங்க. திக்கு முக்காடி போயிட்டாங்க. ஏன்னா நடு ரோட்ல நடு அந்த பக்கமும் போக முடியாது, இந்த பக்கமும் போக முடியாது, அது நடு பகுதியில வந்து மாட்டிக்கிட்டோமே, ஆள் நடமாட்டமும் யாருமே இல்லை, நம்ம ஊர்க்காரங்களை யாருமே இந்த பக்கம் வர மாதிரியும் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு இவங்களுக்கு அப்படியே திக்கு முக்காடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பைக்கை விட்டு கீழே இறங்கி இவங்களும் இவங்களுக்கு தெரிஞ்ச அந்த மெக்கானிக் வேலையெல்லாம் செஞ்சு பாக்குறாங்க. ஆனா எதுக்குமே அந்த வண்டி ஆனே ஆகல. சரி ஓகே என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா டார்ச் அடிச்சபடியே அந்த ரோட்ல வண்டியை தள்ளிக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி ஏழாம் காலகட்டத்துல தானே நடந்துச்சு. அப்போ இவங்க கையில வந்து இந்த டச் செல்லும் இருந்திருக்குங்க. அப்படியே மெதுவா அவங்களும் அந்த டச் செல்லுல பாட்டை ஆன் பண்ணிக்கிட்டு அவங்க அப்படியே நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கிட்டும் போயிட்டு இருக்கிறாங்க டார்ச் அடிச்சபடி.
அப்படியே நல்லா வண்டி தள்ளி போயிட்டு இருக்குங்க. அந்த நேரத்துல திடீர்னு அப்படியே நடு ரோட்ல ஒரு பொண்ணு, அதுவும் ஃபுல்லா அப்படியே சேரீ கட்டின மாதிரி இந்த ரெட் கலர்ல சேரீ கட்டியிருக்கு. நல்லா கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டு தலைவிரி கோலமா ஃபுல்லா அப்படியே மல்லிப்பூ வச்சுட்டு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கு. இவங்க அவ்வளவு தூரம் டார்ச் அடிச்சுட்டு வந்தாங்க இல்லையா, அப்போ இவங்களுக்கு கொஞ்சம் தூரம் அப்படியே முன்னாடி பார்த்தபடி தானே டார்ச் அடிச்சுட்டு போறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியவே இல்லை, அங்க ஒரு பொண்ணு நடந்து போற மாதிரி தெரியவே இல்லை. சடனா ஒரு இடத்துல இருந்து மட்டும் அந்த பொண்ணு நடந்து போற மாதிரி பாத்திருக்காங்க. என்னடா நம்ம ரெண்டு பேரும் இப்படி வண்டி ஆஃப் ஆனதுமே கொஞ்சம் பயந்துட்டுமே என்னடா பண்றதுன்னு நினைச்சோம். ஆனா நமக்கு முன்னாடி ஒரு பொண்ணு நடந்து போறாங்களே, அதுவும் இந்த திருவிழாவில கலந்துட்டு தான் போயிருப்பாங்களோ, இவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அப்படியே இந்த வண்டியை தள்ளிக்கிட்டே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க. அப்படியே பேசிட்டு வந்தவங்க சும்மா விடலைங்க. பின்னாடி இருந்து அந்த பொண்ணு அப்படியே கிண்டல் பண்ணிட்டே வந்திருக்காங்க. அதுவும் அந்த பொண்ணு ரொம்பவே வயசானவங்களா கிடையாதுங்க. ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு வயசு இவ்வளவுதான் இருந்திருக்கும். ஒரு இருபத்தி மூணு வயசுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்படியே பின்னாடி இருந்து இவங்க அப்படியே கிண்டல் பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டே வந்துட்டு, பொண்ணு நீ எங்கம்மா போற, என்ன ஊருக்குமா போகணும், உன் பேர் என்ன அப்படி அது மாதிரி அந்த பொண்ணுகிட்ட இவங்க கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போதும் அந்த பொண்ணு எந்த ஒரு பதிலுமே சொல்லலைங்க. அப்படியே நேரா நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. திரும்பி கூட பார்க்கல. என்னடா இவ பெரிய பேரழகியா, இவ என்னமோ திரும்பி கூட பார்க்க மாட்றா, ஒரு பதில் கூட சொல்ல மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா இவங்க அப்படியே அந்த பைக்கை கொஞ்சம் ஸ்பீடா அப்படியே நகர்த்திக்கிட்டே போறாங்க. அப்படியே அந்த பொண்ணு பக்கமா நெருங்கி போயிட்டாங்க. அதன் பிறகு அந்த பொண்ணு கொஞ்சம் தூரம் அப்படியே பக்கமா நெருங்கி போயிட்டாங்க. ஒரு மூணு அடி டிஸ்டன்ஸ்ல போயிட்டு இருக்காங்க. அப்போதான் இந்த சதீஷ்க்கும் இந்த அரவிந்துக்கும் பயங்கரமான ஒரு ஸ்மெல் அடிச்சிருக்குங்க. அந்த பொண்ணு தலை நிறைய மல்லிப்பூ வச்சிருக்காங்க. இருந்தாலும் ஒரு கெட்ட நாத்தம் மாதிரி, ஏதாவது அழுகி போனா அந்த எலிங்கெல்லாம் செத்து போனா ஒரு ஸ்மெல் அடிக்கும்ல, அந்த மாதிரி பயங்கரமான ஸ்மெல்லா இருந்திருக்கு. அப்படியே மூக்க பொத்திக்கிட்டு தான் போகணும், அந்த அளவுக்கு ஸ்மெல்லா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஸ்மெல்லு முன்னையும் ஒரு டைம் வந்துச்சு. இந்த பொண்ணு என்னமோ இப்படி நடந்து போயிட்டு இருக்கா, தலை நிறைய மல்லிப்பூ வச்சிருக்கா, இருந்தாலும் இப்படி ஒரு நாத்தம் நாறுதே, என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்கங்க. அதன் பிறகு ஒரு இடத்துல வண்டி நிறுத்திட்டாங்க. அந்த பொண்ணுக்கு பின்னாடி போறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு அந்த பொண்ணு கொஞ்சம் தூரம் அப்படியே நகர்ந்து நகர்ந்து போக போக அந்த ஸ்மெல்லும் அப்படியே குறைஞ்சிருச்சு. கொஞ்ச தூரத்துல அந்த பொண்ணு அப்படியே இவங்களோட டார்ச் லைட் வெளிச்சத்துல இருந்து கொஞ்சம் அப்படியே தூரமா போயிட்டாங்க. அந்த நேரத்துல சுத்தமாவே அந்த ஸ்மெல் வரல. எங்கடா இருந்து வந்திருக்கும் இந்த நாத்தம், இவ்வளவு பயங்கரமான நாத்தமா இருந்துச்சு, இப்போ அப்படியே அது எதுவுமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு இவங்களுக்கும் ஒரே கன்ஃபியூஸுங்க. அதுக்கப்புறம் சரி வண்டி என்னதான் ஆச்சுன்னு பார்ப்போம், மறுபடியும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்படியே ரொம்ப நேரம் அந்த பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க. ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க ஒரு வழியா.
அப்பாடா எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா, நம்ம ஊருக்கு போலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா இன்னும் அவங்களோட கிராமத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் தான் இருக்கு. அந்த கிலோமீட்டர் கடக்கணும் அப்படின்னா கொஞ்சம் க- தள்ளிக்கிட்டே போகணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்பாடா எப்படியோ ஒரு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா அப்படின்னு பெருமூச்சு விட்டுட்டு மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் வண்டியில ஏறி உட்கார்ந்து வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி போறாங்க. அப்படி நல்லாவே போயிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச தூரம் ஒரு நூறு மீட்டர் பக்கமா போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும், டேய் முன்னாடி ஒரு பொண்ணு நடந்து போனால அந்த பொண்ணு எங்கடா போயிருப்பா, நம்ம பைக்ல வந்து ரொம்ப நேரம் ஸ்டார்ட் பண்ணதுனால சரி ஒரு நூறு மீட்டர் நூத்தம்பது மீட்டர் போயிருப்பா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நடந்து போனாலும் இவ்வளவு சீக்கிரமா எங்க போயிருப்பா, எந்த கிராமமும் இங்க கிடையாது, இன்னும் ஒரு கிலோமீட்டருக்கு எந்த ஒரு கிராமமுமே கிடையாது, எங்கதான் போயிருப்பா அப்படின்னு அப்படியே சுத்தி அந்த புதருங்களை அந்த காட்டு பகுதி மாதிரி இருக்குல்ல அதெல்லாம் சுத்தி சுத்தி அப்படியே தேடிக்கிட்டே அப்படியே வண்டி ஓட்டி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி நல்லா போயிட்டு இருக்கிற அந்த ரோட்ல இவங்களோட ஹெட்லைட் வெளிச்சத்துலயும் பாக்குறாங்க, முன்னாடி யாருமே நடந்து போகல. அப்படியே எங்க சதீஷ் வந்து சைட்ல பாத்துட்டு சட்டனா நேரா திரும்புறாருங்க நடு ரோட்டை பார்த்து. அப்படி பார்க்கும்போது அப்படியே முன்னாடி போன அதே பொண்ணோட உருவம் இவங்களோட பைக்கோட வீலுக்கு ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸ்ல நின்னுட்டு இருக்கு. பார்த்த சதீஷ்க்கு எப்படி இருக்கும், அது பொண்ணா இருக்குமா இல்ல ஏதாவது ஆன்மாவா இருக்குமான்னு இவருக்கு அப்போ தோணல. எதுவா இருந்தாலும் நம்ம பைக்ல இடிச்சிடக்கூடாது அப்படின்னு தான் அவருக்கு தோணிருக்குங்க. அப்படியே பைக் வந்து பிரேக்கும் இவங்களால சடனா பிடிக்க முடியல, கை காலு அவங்களுக்கு புரியல, ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸ்ல இருந்தா எப்படி இருக்கும். அதுக்கப்புறமா அப்படியே அந்த பொண்ணு மேல விட்டு ஏத்துன மாதிரி ஏத்திட்டாருங்க. ஆனா அந்த பைக் கொஞ்சம் அப்படியே அந்த பொண்ணை தாண்டி அதுக்கப்புறமா போயிட்டு தான் அவர் பிரேக் பிடிச்சும் பாத்திருக்காரு. அப்படியே திரும்பி பாக்குறாங்க, பொண்ணு மேல விட்டுட்டோமே என்னடா ஆச்சு, அந்த பொண்ணு அடிச்சாலும் ஆணு கத்தி இருக்கணும், அதுவுமே கத்தல, என்னடா ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா திரும்பி பாக்குறாங்க இந்த சதீஷ் மற்றும் அரவிந்த் ரெண்டு பேருமே. அப்படியே திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த பொண்ணு அப்படியே நின்னுட்டு இருந்திருக்காங்க. அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த முகத்தவே நல்லாவே பாக்குறாங்க. ஒரு சிகப்பு கலர்ல ஃபுல்லா சாரி கட்டினவங்க, கழுத்து நிறைய அப்படியே அந்த நகைங்கெல்லாம் போட்டபடி தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டு இருக்கிறது பின் போஸ்ல இருந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கு. ஆனா முன்னாடி போய் பார்க்கும்போது அதுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க. முகமெல்லாம் அப்படியே அழுகி போய் அங்கங்க சதைகள் எல்லாம் பிஞ்சு தொங்கிட்டு இருக்குங்க. அதுவும் இந்த கண்ணெல்லாம் அப்படியே பிதுங்கி வெளியே நிக்கிற மாதிரி இருந்திருக்கு. அந்த நாக்கு கூட ஓரளவுக்கு அப்படியே வெளியே தள்ளுன மாதிரி இருக்கு. பார்த்தவங்க அப்படியே ஆடி போயிட்டாங்கங்க. மிரண்டு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பைக்கை வந்து அப்படியே டக்குன்னு ஸ்டார்ட் பண்றா ஸ்டார்ட் பண்றா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அந்த சை சதீஷ்க்கு வந்து கை காலே புரியல. டக்குன்னு அந்த சதீஷை வந்துட்டு பின்னாடி உட்கார வச்சுட்டு இந்த அரவிந்த் அப்படின்றவர் தான் பைக் ஓட்ட ஆரம்பிக்கிறார். அப்படியே வேகமா கிக்கரை அடிச்சு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி நேரா அவங்களோட கிராமத்தை நோக்கி போறாங்க. இன்னும் ரெண்டு கிலோமீட்டராவது குறைஞ்சபட்சம் இருக்கும். அப்படியே நல்லாவே போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த பொண்ணை பார்த்தாங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் கூட இந்த சதீஷ்க்கு வந்து கை கால் நடுக்கமே நிக்கல. ஆல்ரெடி இவர் யூரின் போயிட்டு வந்தார் பாத்தீங்களா, அந்த இடத்துலயும் சேம் இதே பொண்ணோட உருவத்தை தான் பார்த்திருக்காரு. அந்த துர்நாற்றம் அடிச்சது மட்டும்தான் இவருக்கு தெரியுது. ஆனா அப்போவும் அந்த முகத்தை அவர் பார்க்கவே இல்லை.
அதனால இப்போ பார்த்துட்டோமே அப்படின்னு அப்படியே நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குதுங்க. பயத்தோட உச்சத்துக்கு போயிட்டாங்க ரெண்டு பேருமே. அந்த பயத்தோட பைக் ஓட்டுனதுனால என்னமோ தெரியலங்க, அப்படியே சடனா ஒரு வளைவு ஒண்ணு வருதுங்க. அந்த வளைவுல அப்படியே வளையலான்னு வளையும் போது இந்த அரவிந்துக்கு அந்த பயத்தோட அந்த நடுக்கத்தினாலேயே என்னமோ பைக்கை வந்து கண்ட்ரோல் இல்லாம அப்படியே பைக் போயிட்டு கீழே விழுந்துருது. அப்படியே சறுக்கிக்கிட்டே கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிடுச்சுங்க. அதன் பிறகு அப்படியே அந்த பைக்ல இருந்து இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி தள்ளி விழுந்துட்டாங்க. சதீஷ் அப்படின்றவரு கொஞ்சம் தூரத்திலே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ் ஆவது இருக்குங்க. அவ்வளவு தூரத்துல போய் தான் இந்த அரவிந்த் அப்படின்றவரு விழுந்திருக்காரு. ரெண்டு பேருக்குமே பயங்கரமா கால்ல அடிபட்டுருச்சுங்க. அந்த கால் அடிபட்டதோட மெதுவா அந்த சதீஷ் அப்படின்றவர் எழுந்து அரவிந்த் பக்கம் போறாரு. அங்க அரவிந்த பார்க்கும்போது கை கால்ல பயங்கரமான அடியா இருந்திருக்குங்க. அவரால் எழவே முடியல. அதன் பிறகு அப்படி டார்ச் அடிச்சு பாக்குறாங்க. மொபைலும் இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே டிஸ்பிளே எல்லாம் போயிடுச்சு. ஆனா ஒரு கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. அந்த அந்த வெளிச்சத்துலதான் இவங்க அந்த டார்ச்சை ஆன் பண்ணிட்டு அப்படியே சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க. வண்டி கொஞ்சம் தூரம் இவங்க ரெண்டு பேரும் விழுந்ததே நல்லா அப்படியே தேய்ச்சிட்டு போய் தான் விழுந்திருக்காங்க. இது இவங்கல இருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி தான் அந்த வண்டி கிடக்கு. இவங்க வந்ததும் ஆவரேஜான ஸ்பீடு தான். ஆனா இந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா இவங்க அப்படியே அந்த வண்டியை எடுக்க போகும்போது அந்த இடத்துல சேம் அதே சிகப்பு கலர் சேலை கட்டின அதே பொண்ணுங்க வண்டி இருக்கு. வண்டி விட்டு கொஞ்சம் தூரத்துல அப்படியே நின்னு இவங்களை பாக்குற மாதிரி பார்த்திருக்காங்க. இந்த கண்ணெல்லாம் நல்லா பிதுங்கிட்டு வெளியே இருக்கு இல்லையா, அதை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் அப்படியே மிரண்டே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சதீஷ் மற்றும் இந்த அரவிந்த் ரெண்டு பேருமே தீவிர சிவன் பக்தங்க. அடிக்கடி இவங்க வந்து கோவிலுக்கு போறது வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அதனாலேயே அப்படியே மெதுவா சிவாய நம சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு சிவனே நீதான் என்னை காப்பாத்தணும், என்னை எப்படியாவது வீடு கொண்டு போய் சேரு அப்படின்னு சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் வாய் விட்டு வேகமா வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வேண்ட அந்த சிவாய நம சிவாய நமன்னு அந்த ஸ்லோகனை சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த உருவமானது அப்படியே சர்ருன்னு அப்படியே பயங்கரமா காத்தடிச்சா எப்படி இருக்கும் அந்த ஸ்பீட்ல அப்படியே ஒரு ஒரு செகண்டுக்குள்ள அந்த இடத்த விட்டு அப்படியே நகர்ந்து போயிருச்சுங்க. அதன் பிறகுதான் இவங்க போயிட்டு அந்த வண்டியெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு பேரும் அவங்களோட கிராமத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. வண்டிக்கும் கொஞ்சம் நல்லாவே அடிபட்டுருச்சுங்க. அப்படியே ஃபுல்லா தேய்ச்சிட்டே போயிடுச்சு இல்லையா, அதனால எப்படியாவது நம்ம வீடு போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற அந்த சதீஷ் அப்படின்றவரும் அரவிந்த் அப்படின்றவரும் காயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அந்த புண்ணோட அந்த வலி எரிச்சலோடய இவங்க அப்படியே அவங்களோட ஊரை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ரெண்டு பேரும் போகும்போதுமே அப்படியே இந்த பின்னாடி உட்கார்ந்து அந்த சதீஷ் வந்து அரவிந்தோட கா அந்த தோள் மேல வந்து கை வச்சிட்டு இருக்காரு. கை வச்சு அப்படியே போயிட்டு இருக்கும்போதே சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு அந்த ஸ்லோகனை சொல்லிக்கிட்டே தான் போறாங்க. அப்படியே ஒரு வழியா இவங்களோட கிராமத்தோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டாங்க. அப்பாடா எப்படியோ சிவன் நம்மளோட கிராமத்துக்கு வந்து என்னை பத்திரமா சேர்த்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு கண்டிப்பா சிவனோட கோவிலுக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே அப்படியே அவங்களோட கிராமத்துக்குள்ள போறாங்க. போனவங்க அப்படியே இவங்களோட வீட்டுக்கு போறாங்க.
சதீஷ் அப்படின்றவரோட வீடு வந்து முன்னாடி தெருவுலயே இருக்குங்க. ஆனா இந்த அரவிந்தோட வீடு வந்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி அதுக்கப்புறமா போகணும். சதீஷை வந்து வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறமா அரவிந்த் அப்படின்றவரோட பைக் தாங்க. அந்த பைக்கை எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனவங்க ரெண்டு பேருமே அப்படியே அடியெல்லாம் பட்டுச்சு, பயங்கரமா எரிச்சலோட இருந்திருக்காங்களே. அதன் பிறகு அப்படியே தண்ணி வச்சு அந்த புண்ணெல்லாம் தொடச்சிட்டு மருந்தெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே நல்லா ரெண்டு பேரும் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க. இந்த சதீஷ் அப்படின்றவரு பயங்கரமான வலியில இருந்ததுனால அப்படியே பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருந்திருக்காரு. நல்லாவே கொஞ்சம் அப்பதான் தூக்கமே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த நேரத்துல இந்த சதீஷ் அப்படின்றவருக்கு ஒரு கனவும் வருது. அந்த கனவுல அப்படியே இந்த சதீஷ் மட்டும் வாங்க, அரவிந்த் அப்படின்றவரு வரல, சதீஷ் மட்டும்தான் அந்த வண்டியில போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும் போது சேம் இவங்க அங்க ரோட்ல பார்த்தாங்க இல்லையா, அதே உருவம் நடு ரோட்ல சதீஷ குறுக்காட்டினபடி அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே சதீஷ் அந்த உருவத்தை பார்த்துட்டு பைக்கை வந்து அந்த இடத்துல கீழே போட்டுட்டு மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறாருங்க. இந்த சதீஷ் அப்படின்றவரு கொஞ்சம் தூரம் ஓடி போயிட்டு அப்படியே நின்னு மறுபடியும் திரும்பி பாக்குறாங்க. அந்த இடத்துல அந்த உருவம் இல்ல. சரி ஓகே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அப்படியே இவர் நின்னு அந்த டைரக்ஷன் திரும்பி பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் அந்த உருவம் வந்து நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. பார்த்தவரு அப்படியே தூக்கத்துல இருந்து அலறி ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே ஒரு கட்டில்ல இருந்துகிட்டே காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படியே குதிச்சுக்கிட்டே அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் ஆட ஆரம்பிச்சிட்டாருங்க. கட்டில இருந்து பிறண்டு கீழவே விழுந்துட்டாரு. விழுந்ததுக்கு அப்புறமா இவருக்கு பயங்கரமான அடி, அந்த எப்படியும் கீழே விழுந்தா கொஞ்சம் வலிக்கும் இல்லையா, அந்த மாதிரி வலிச்சிருக்குங்க. அதன் பிறகு இவர் கத்துன அந்த கத்துல இவங்க அப்பா அம்மா எல்லாருமே முழிச்சிட்டு என்னடா ஆச்சு, எதுக்குடா அப்படி கத்திட்டு இருக்கிற, என்ன இடத்துலடா நீ வந்து படுத்த அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ சதீஷ் அப்படின்றவரு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து அடிக்கடி இந்த சிவன் கோவிலுக்கு போவல்ல, அதே மாதிரி நீ வந்து என்ன பண்றன்னா நாளைக்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்துரு, அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமி தரிசனத்தை பண்ணிட்டு வந்துரு, ரொம்பவே சிறப்பு, கிரிவலம்லாம் சுத்திட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சதீஷ் அப்படின்றவரு அப்படியே திருநீரை எடுத்து வச்சுக்கிட்டு சிவசிவாயா அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி படுத்த கொஞ்ச நேரத்திலேயே நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அந்த புண்ணு வலிகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு. நல்லாவே படுத்து தூங்கினவரு காலையில எந்திரிக்கிறாரு. எழுந்ததும் ஃபர்ஸ்ட் இந்த அரவிந்த் அப்படின்றவருக்கு தான் போன் பண்றாரு. சிவன் கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் அப்படின்றவருக்கு போன் பண்றாருங்க. போன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த அரவிந்தும் என்ன சொல்றாருன்னா, டேய் நம்ம இன்னைக்கே போயிட்டு வந்துடலாம், இன்னைக்கே போனாதான் நமக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும், இன்னைக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோட பேசுறாரு. பேசுனதுக்கு அப்புறம் இந்த சதீஷ் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே நீ ரெடி ஆகு, நானும் ரெடி ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேருமே போன்ல பேசி முடிச்சுட்டு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரெடியாகி வீட்டுல சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்து பத்தரைக்கு மேலதாங்க கிளம்புறாங்க. அடுத்த நாள் அன்னைக்கு காலையில பத்தரைக்கு மேலதான் கிளம்புறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் பைக்லயே தாங்க போயிருக்காங்க. பைக்ல போனவங்க ஒரு வழியா அப்படியே இந்த திருவண்ணாமலைக்கும் போயிட்டாங்க. போனவங்க சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியே வராங்க. அந்த கிரிவலம் சுத்துவாங்க இல்லையா, அந்த பாதையில அப்படியே மெதுவா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும் போது இவங்களுக்கு எதிர்த்தாப்புல ஒரு அப்படியே இந்த சித்தர் மாதிரி இருப்பாங்கல்ல, நிறைய ருத்ராஜ மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பெரியவர் ஒருத்தர் முகமெல்லாம் அப்படியே திருநீர் பூசிக்கிட்டு வராருங்க. அப்படியே மொ-, முடியெல்லாமே ஜடை போட்ட மாதிரி தான் இருந்திருக்கு. அது அப்புறம் பட்டையெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே மெதுவா நடந்து இவங்க வர அந்த பாதையிலே வந்துட்டு இருக்காரு. நேரா வந்தவர் எதுவுமே பேசலையாங்க. இவங்களோட முகத்தை மட்டும் நல்லா குறு குறு குருன்னு ரெண்டு பேரையும் நல்லா உத்து உத்து பார்த்துட்டு டக்குன்னு அவரோட இடுப்புல வச்சிருந்த ரெண்டு தாயத்து கயிறு அதை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு கட்டிக்கோ அப்படின்ற மாதிரி சைகை மட்டும் காட்டியிருக்காங்க. சைகையை காட்டிட்டு அதுக்கப்புறம் சாமியை நல்லா கும்பிட்டுக்கோ, சிவன் தான் உனக்கு துணை அப்படின்ற மாதிரி சைகையிலே பேசியிருக்காங்க. வாய் திறந்து கூட பேசல. அதுக்கப்புறம் அப்படியே அந்த ஆள் வந்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டாருங்க. கூட்டத்துல அப்படியே மறைஞ்சிட்டாரா இல்ல அந்த ஆள் எங்க போனாருன்னு இவங்களுக்கும் தெரியல. அப்படியே என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாரே, இவரு என்னத்துக்காக இப்படி கொடுத்துருப்பாரு அப்படின்னு ஒண்ணுமே புரியாமலே அவங்களும் அந்த தாயத்தை பாக்கெட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கிரிவலம்லாம் சுத்திட்டு மறுபடியும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவங்களோட ஊருக்கு ரிட்டர்ன் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அப்படியே இவங்களும் அவங்களோட ஊர்ல உள்ள ஒரு கோவிலுங்க, அது ஒரு மாரியம்மன் கோவில். அந்த மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு மறுபடியும் அன்னைக்கே அந்த கோவிலையும் பூஜையும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இவங்களும் ரெண்டு பேரும் அங்க போறாங்க. போனதுக்கு அப்புறமா அங்க ஒரு அம்மாவுக்கு வந்து சாமி வருது. அவங்களோட ஊரை சேர்ந்தவங்க தாங்க, ஆனா வேற ஒரு ஆள், இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்ல. வேற ஒரு ஆள் சாமி வந்துட்டு அப்படியே இவங்க ஆங்காரமா ஆடிக்கிட்டே இருக்கிற நேரத்துல இவங்களும் அந்த கூட்டத்துல தானே நின்னுட்டு இருந்தாங்க. அப்படியே கூட்டத்தெல்லாம் விலக்கி விட்டுட்டு இவங்களுக்கு நேரா வந்து அதை எடுத்து உன் கையில கட்டிக்கோ, இல்ல உன் இடுப்புல கட்டிக்கோ, கண்டிப்பா நீ கட்டிதான் ஆகணும், இல்ல அப்படின்னா அந்த ஆன்மா உன்னை விடாது, அந்த மோகினி உன்னை பின்தொடர்ந்து வந்துட்டே தான் இருப்பா, அதுக்கப்புறம் யாராலையும் காப்பாத்த முடியாது, சிவனே துணை அப்படின்னு நினைச்சிட்டு அந்த தாயத்தை வந்து நீ கட்டிக்கோ அப்படின்ற மாதிரி இவங்க கிட்ட அந்த ஆங்கார அந்த அப்படியே மாரியம்மனோட அருளோட சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாரியம்மன் அருள் வந்துச்சு இல்லையா, அவங்களும் கூடவே எலுமிச்சை பழத்தையும் கொடுத்துருக்காங்க, திருநீரையும் வச்சு விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, ஆனா ஒரு மூணு நாளைக்கு எங்கேயும் போகக்கூடாது, எந்த ஒரு அசைவ பொருளும் சாப்பிடக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும், அதாவது அந்த ஊருக்குள்ளேயே தான் இருக்கணும், ஊரை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இவங்களும் அந்த தாயத்தெல்லாம் எடுத்து கட்டிட்டாங்கங்க. ஒரு மூணு நாள் வரைக்கும் எங்கேயுமே போகாம இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து அந்த ஆன்மா வந்து மறுபடியும் கண்ணுக்கு தெரியுது, அந்த கனவுல வந்து பயமுறுத்தது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா இருந்திருக்கு. எல்லாத்துக்குமே காரணம் என்னோட சிவன் தான், என்னை சிவனை வந்து காப்பாத்தல அப்படின்னா அன்னைக்கே எனக்கு ஏதோ ஒண்ணு கூட ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை அரவிந்த் அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. அரவிந்த் அப்படின்றவரும் பதட்டத்தோட பேசினார் பாத்தீங்களா, இந்த சதீஷ் போன் பண்ணுனதும். அப்போ இந்த அரவிந்துக்கு என்ன நடந்துச்சுன்னா, முன்னாடி நாள் நைட்டு இந்த சதீஷ்க்கு நடந்த அதே மாதிரியான கனவு, கனவுல வந்து இந்த அரவிந்த பயங்கரமா பயமுறுத்தி இருக்குங்க. அதனாலதான் நம்ம போனாதான் சரியாகும், நம்ம போனாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லி இவரு சதீஷ்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாரியம்மன் கோவிலுக்கு அந்த திருநீர்லாம் வச்சதுக்கு அப்புறம் அந்த எலுமிச்சை பழத்தையும் ஒரு மூணு நாளைக்கு இவங்களோட பாக்கெட்லயே தான் போட்டு சுத்திட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே இந்த கனவுல வர்றது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
இப்போ வந்துட்டு நாங்க மேரேஜ் ஆகிட்டோம். இருந்தாலும் எங்களோட வாழ்க்கையில அந்த மோகினியை பார்த்த அந்த காட்சியை இன்னுமே என்னால மறக்க முடியல. அதுக்கப்புறம் கூட இந்த பக்கத்தூர் திருவிழாவுக்கு நான் நிறைய டைம் போயிருக்கேன், நிறைய ஊருங்களுக்கு போயிருக்கேன். போகும்போதெல்லாம் என் அப்பன் அந்த சிவனை நினைச்சு நான் திருநீர் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் போவேன், வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போவேன். ரிட்டர்ன் வரும்போதும் பாக்கெட்ல கொஞ்சம் திருநீர் வச்சிருப்பேன்ல, அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வருவேன். சதீஷ் அப்படின்றவரும் இன்னமும் அப்படித்தான் இருந்திருக்காரு. இந்த விஷயத்தையும் இந்த அரவிந்த் அப்படின்றவரை நமக்கு இந்த நிகழ்வுல சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை அனுப்புன இந்த அரவிந்த் அப்படின்றவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, இனிமேல் உங்களோட வாழ்க்கையில அந்த மோகினியால எந்த ஒரு பிரச்சனையுமே வராம இருக்கணும்னு நாங்களும் எங்களோட சார்பா வியூவர் சார்பா வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ நிகழ்வுகள் நடந்திருக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாருக்காவது அமானுஷம் நடந்திருக்கு அப்படின்னா அதை தயங்காம நம்மளோட சேனல்ல சொல்லணும், நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் மெசேஜா அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான த்ரில்லிங்கான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.